வணக்கம் சார். சுத்தம் சுந்தரராஜ் சார். நாய நாய நாய் sorry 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 sir. நாய் சார், வாய் சார். சோறு தான் சாப்பிட்றியா, வேற ஏதாவது சாப்பிட்றியா? ஆ சிக்னலில் நாங்கள் பாட்டு நின்றுக்கிறோம். ஆ நீ பாட்டு நேராக போகிற, திரும்பி மறுபடியும் வரும்போது நேராக போகிற. ஆ இங்கே வா வா. அதில் வேற பின்னாடி ஒரு நாலு நாய் ஓடுது, முன்னாடி ஒரு நாலு நாய் ஓடுது. ஆ சரி, அப்படி தான் வேக வேகமாக போகிற. என்ன எங்கே தான் போகிறேன்னு பார்த்தா அங்கே போய் சோத்து காலை கட்டி ஒன்றுக்கு இருக்கிற. ஆ முக்கியமான வேலை, நாங்கெல்லாம் உழைச்சி காலையில் இங்கே வா இங்கே வா காலையிலேருந்து உழைச்சி சம்பாரித்து நாங்கள் வெயிலில் நிற்கிறோம், சிக்னலில் நிற்கிறோம். எவ்வளோ நேரம் ஆகுது ஒரு சிக்னல் நிற்கிறதுக்கு? நீ மட்டும் என்ன பண்ணுற, எங்கேயும் நிற்க மாட்ற, எங்கேயுமே நிற்க மாட்ற. உடனே போயிடுற. கேட்டால் வந்து முக்கியமான வேலை இருக்குது, பார்த்தா திரும்பி பார்த்தா அங்கே போய் செவத்துக்கு காலட்டும் இப்படி ஒன்றுக்கு இருக்கு. ஏன் சார், ஏன் சார் இங்கே பாரு சார், இங்கே வா நாய் சார், இங்கே பாருங்க சார், சார் இங்கே பாருங்க, நான் நான் சொல்கிறது இப்பயே கேளுங்க. ஒரு சிக்னலில் ஒரு ஐநூறு பேர்த்து நிற்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர் நிற்கிறாங்க. ஒரு ஆளுக்கு ரெண்டு நிமிஷம் வருது. குறைஞ்சது ஒரு லட்சம் பேருக்கு அவங்களுடைய டைம் எவ்வளோ வேஸ்ட் ஆகுது. பாலமும் கட்ட மாட்டீங்க. இங்கே வா, இங்கே வாங்க, சொல்றது கேளுங்க. நான் சொல்ற பேச்சு கேட்க மாட்டீங்க, எனக்கு தெரியும், இருந்தாலும் சொல்றேன். இங்க பாருங்க சார், இங்க வாங்க. பாலமும் கட்ட மாட்டீங்க. சிக்னல் நின்று போகாம இருக்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா கொடுத்தேன், அதையும் கடிக்கிறீ நீ. சிக்னலுக்கு இது கேளுங்க, சிக்னல் நிற்காம போறதுக்கு நான் ஒரு ஐடியா கொடுத்தேன். இங்க பாருங்க, அதுவும் நீ கேட்கல, நீங்க கேட்கல. சுத்தி போறதுக்கு ஒரு ஐடியா கொடுத்தேன், அதையும் கேட்கல.
பாலம் கட்ட
பாலமும் கட்ட மாட்டீங்க, வந்து பிச்சை எடுத்து தான் சாப்பிட்றீங்க, நான் போடுறத நீங்க சாப்பிட்றீங்க. பாலமும் கட்ட முடியாது. சரி, பாலம் கட்டாம இருக்குது, தற்காலிகமா சுத்தின்னு போங்கன்னு ஒரு பிளான் போட்டு கொடுத்தேன். அந்த வழியா போங்கன்னா அந்த வழியா போகல. இங்க வாங்க.
அவர் கேட்க மாட்டார் சார். சார் கேட்க மாட்டார், கேட்க மாட்டார்.
கேட்க மாட்டீங்களா?
நீங்கள் என்ன என்ன சொன்னால் கேட்க மாட்டார்.
கேட்க மாட்டாங்களா?
அது என்ன சொன்னால் கேட்க மாட்டார்.
ஏம்பா இங்க வாங்க சார். இல்லை, நான் உங்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்து கொடுக்குறேன். சப்போஸ் என் மேல கோவப்பட்டு என்ன பண்ணுவீங்க? குறுக்க வந்து என் கையை காலை உடச்சிடுவீங்க.
வண்டியில் குறுக்கணும்.
பாருங்க, வா இங்க வா, எழுந்து வா. நம்ம சென்னையில ரொம்ப இட நெருக்கடியாக இருக்குது.
ஆ
அந்த இடத்துல பாலம் போட முடியாது, ஃபண்டு இல்லை.
ஆ ம்
ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து கடன் வாங்கினாங்க. அதெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா உடனே ஐடியா பண்ணி மக்களை வந்து நிற்கக்கூடாதுன்னுட்டு சுற்றி விட்டாங்க.
ம் தமிழ்நாட்டில் பெரும்பகுதியில் கோயம்புத்தூர்லேயே
ஆமாம் ஆமாம், எல்லாம் கோயம்புத்தூர்ல தமிழ்நாடு பெரும்பகுதியில் சிட்டி, பெங்களூர் சிட்டியில். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ராஜீவ்காந்தி சிலை, இந்திரா காந்தி சிலையில ரவுண்டை சுற்றி விட்டோம்னா நிற்கிற டைமில், ஆமாம் நிற்கிற டைமில் இடம் இருக்குது சார்.
யூட்டன் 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 மாதிரி சொல்கிறேன். ஆ ஆ
நாங்கள் ஒரு பிளான் போட்டு கொடுக்குறோம், கொடுத்தும் பார்த்துட்டோம்.
ம் ம்
கொடுத்து எவ்வளோ நாள் ஆகுது?
அது சரி.
வேற என்ன சார் செய்ய முடியும்? சரி, உங்களுக்கு தான் உங்களுக்கு ஐடியா இல்லை, நாங்கள் கொடுக்குற ஐடியாவில் நீங்கள் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் போய் பிளான் பண்ணி பாருங்கள்.
ம்
இங்கே ராஜீவ்காந்தி சிலையில் நிற்காம போக மாட்டேன்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, மக்களுக்கு வந்து நல்லது பண்ணுங்க சார், தயவு செஞ்சு. இன்னும் இப்போ வர்றது.